ஆண்டவர் கிருபையை கொடுத்திருக்கிறார். சில நேரங்களிலே வெளிப்படுத்தின விசேஷத்தை இது புரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை விட்டுட்டு போயிடுறோம். ஆனால் இந்த காரியங்கள் கண்டிப்பாக நம்ம படிக்கணும் அப்படின்றதுக்காக தான், கடைசி நாட்களில் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு எழுதி வைத்திருக்கார். இந்த 8வது அதிகாரத்தில் சில காரியங்களை பார்க்கிறோம். போன அதிகாரத்தில் சில காரியங்களை பார்த்தோம். இப்போ இங்கே 8வது அதிகாரத்தில் 7ஆம் முத்திரை உடைக்கப்படுகிறது. 7வது முத்திரை உடைக்கப்படும் போது என்ன காரியங்கள் சம்பவிக்கும் என்பது எழுதப்பட்டிருக்கிறது. இது எப்போ நடக்கும், இது எப்போ நடக்க போகிறது அப்படின்னு சொன்னால் நமக்கு சந்தேகமே வேண்டாம். 5வது முத்திரையோடு இடைப்பட்ட காலத்திலேயே சபை எடுத்துக்கொள்ளப்படும். ரகசிய வருகை வந்து முடிஞ்சிரும். முடிஞ்சதுக்கு பின்னாடி அந்த 6ஆம் முத்திரை, அந்த 7ஆம் முத்திரை எல்லாம் இந்த பூமியிலே பாருங்க, உபத்திரவத்தின் காலத்திலே கைவிடப்பட்டவர்கள் இந்த பூமியில இருப்பாங்க. அந்தி கிறிஸ்துவினுடைய ஆட்சியிலே அந்த உடைக்கப்படுகிற முத்திரைகள் தான் இந்த 6ஆம் முத்திரை, 7ஆம் முத்திரை எல்லாம். இப்போ இங்கே பாருங்க, 7ஆம் முத்திரை உடைக்கப்படுகிறது. 7 முத்திரை மொத்தம் நம்ம பார்க்கிறோம், 7 முத்திரை. இப்போ 7ஆம் முத்திரை உடைக்கப்படுகிறது. இந்த 7ஆம் முத்திரை உடைக்கப்படும் போது என்ன நடக்கிறது அப்படின்னு சொன்னால், 7 எக்காலங்களும் ஊதப்படுகிறது. ஒன் பை ஒன்னா, ஒன் பை ஒன்னா, முதல் எக்காலம், ரெண்டாவது எக்காலம், இப்படி எக்காலங்கள் ஊதப்படுகிறது. இப்போ இந்த 7ஆம் முத்திரையை உடைத்த போது பரலோகத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பாருங்க. பரலோகத்தில் ஏறக்குறைய அரை மணி நேரம் அளவும் அமைதல் உண்டாயிற்று. இந்த வசனத்தை ஒவ்வொரு தடவை படிக்கும் போது பயமாக இருக்கும். இந்த வசனத்தை இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், சில நேரத்தில் குழப்பமாக இருக்கும். ஆரம்ப நாட்களில் படிக்கும்போது அப்படியே நான் அதை கற்பனை பண்ணி பார்ப்பேன். பரலோகம் துதி சத்தத்தினால நிறைந்திருக்கும். சதா சர்வ காலங்களும் எப்போவுமே பரலோகத்தில் என்ன சத்தம் அப்படின்னா ஆண்டவரை துதிக்கிற சத்தம், துதியின் சத்தம். ஆனால் அந்த பரலோகத்தில் அரை மணி நேரம் அளவும் அமைதல் உண்டாயிற்று அப்படிங்கிற வார்த்தை பைபிள் ஸ்காலர்ஸாலையும் எல்லாராலையும் கவனித்து பார்க்கப்படுகிற ஒரு வார்த்தை, கவனித்து பார்க்கப்படுகிற ஒரு வார்த்தை. பரலோகத்தில் ஒரு அமைதியா, பரலோகத்தில் ஒரு அமைதியான காரியமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா உலக பிரகாரமான பழமொழியெல்லாம் நம்ம பார்ப்போம். புயலுக்கு முன் அமைதி, புயலுக்கு முன்னாடி பெரிய ஒரு காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு அமைதி. இந்த சுனாமி வர்றதுக்கு முன்னாடி அப்படி தான் நடந்துச்சு. கடல் என்ன ஆயிடுச்சு, 2004 சுனாமி வந்தப்போ அப்படியே எல்லாம் விளையாண்டு இருந்திருக்கிறாங்க அந்த கடற்கரையில். அப்படியே கடல் தண்ணி என்ன பண்ணிருச்சு, உள்வாங்கிருச்சு, பின்னாடி அப்படியே போகுது. எல்லாரும் ஆச்சரியமாக அப்படியே கடலுக்குள்ளே அப்படியே நடந்து போகிறாங்க. நடக்க போகிற ஆபத்து அவர்களுக்கு தெரியல. ஏன்னா இது வரைக்கும் அந்த அப்படி ஒரு காரியம் வந்ததில்லை. அநேக உயிர்களை பலி வாங்கினது. அப்போ பாருங்கள், ஏதாவது ஒரு முக்கியமான சம்பவம், மோசமான காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கும் கூட நம்ம பார்க்குறோம் நிறைய காரியங்களை. புயலுக்கு முன் அமைதி, பயங்கர ஒரு அமைதியாக இருக்கும். சில நேரங்களில் மேகங்கள் அப்படியே வானத்தில் சூழ்ந்திருக்கும், மழை வந்துடும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் பயங்கரமாக காற்றடிச்சு என்ன பண்ணும், அந்த மேகங்களை கலைச்சிட்டு போயிடும். ஆனால் அந்த மேகங்கள் அப்படி கூடி இருக்கும்போது எதுவுமே இல்லாமல் அமைதியாக இருந்துச்சு அப்படின்னா பயங்கரமான ஒரு மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ ஒரு முக்கியமான காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அமைதி நடக்குது. இங்கேயும் அப்படிதான், பரலோகத்தில் அரை மணி நேரம் அளவும் அமைதல் உண்டாயிற்று. அரை மணி நேரம் அமைதல் உண்டாயிற்று. ஏன் சொன்னால் பூமியின் மேலே மிகப்பெரிய ஒரு காரியம் நிகழ்த்தப்பட போகிறது, பெரிய ஒரு காரியம் நிகழ்த்தப்பட போகிறது. முத்திரை உடஞ்சிருச்சு, முத்திரை உடஞ்சிருச்சு அப்படின்னாலே ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு அர்த்தம். ஸ்டார்ட் ஆயிருச்சு, முத்திரை உடஞ்சிருச்சு, பயங்கரமான ஒரு காரியம் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது வசனத்தை பாருங்க. பின்பு தேவனுக்கு முன்பாக நிற்கிற 7 தூதர்களையும் கண்டேன், அவர்களுக்கு 7 எக்காளங்கள் கொடுக்கப்பட்டது. 7 தூதருக்கு 7 எக்காலத்தை எடுத்துட்டு வாங்கப்பா, கொடுங்கப்பா. அந்த 7ஆம் முத்திரை உடைக்கும் போது தான் அந்த காரியங்கள் நடக்கிறது. 7 தூதருக்கும் 7 எக்காளங்கள் கொடுக்கப்படுகிறது. வேறொரு தூதனும் வந்து தூபங்காட்டும் பொற்கலசத்தை பிடித்து கொண்டு பலிபீடத்தின் படியிலே நின்றான். பலிபீடத்தோட படியில தூபங்காட்டுகிற அந்த தூபகலசத்தோடு தூதன் நிற்கிறான். இப்போ எங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி தூபங்காட்டுகிற அந்த காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பாருங்க, பினகாஸ் எழுந்து நின்று நியாயம் செய்தான் அப்படின்னு சொல்லி வசனம் இருக்கும். எந்த இடத்துல அப்படின்னு சொன்னால், இஸ்ரவேலின் பாளையத்திலே வேசித்தனம் பண்ணும்போது ஒரு வாதை வந்து உண்டாகும். அப்போ ஆண்டவர் வந்து வாதையை அனுப்புவார். அப்போ பினகாஸ் எழுந்து நின்று அந்த வேசித்தனம் பண்ணுறவங்கள உருவ குத்தி போட்டுருவான். இன்னொரு இடத்துல பாருங்க, ஒரு சில காரியங்கள் நடக்கும் போதெல்லாம் ஆரோன் தூபகலசத்தை எடுத்துட்டு ஓடுவான். அதுக்குள்ள ஜனங்களை என்ன ஆயிரும், வாதை தொடங்கிரும். மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்த காரியங்கள் அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். வாதை அப்படியே என்னாகும், ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ இந்த தூப கலசங்கள் எதற்குன்னா ஆண்டவருடைய அந்த கோபாக்கினையை குறைக்கிறதுக்கு பழைய ஏற்பாட்டு பிரமாணத்தில் அந்த காரியங்கள் தான் கொடுக்கப்படுகிறது. ஒரு வாதம் வரும்போது ஆரோனை சொல்லுவான், மோசே சீக்கிரம் ஓடுவான். தூபகலசத்தில் போட்டுட்டு அந்த காரியத்தை போட்டுட்டு மோசேக்கு விரோதமாக ஆரோனுக்கு விரோதமாக முறுமுறுத்த கூட்டம் ஜனங்களை வாதம் தொடங்கிருச்சு. ஆமாம், தேவனுக்கு அந்த பலிபீடத்துக்கும் ஜனங்களுக்கும் நடுவாக நின்று அதுக்குள்ளே ஜனங்கள் நிறைய பேர் இறந்துருவாங்க. அப்போ இங்கே பாருங்க, இந்த இடத்துல அவன் என்ன பண்ணுறான், தூதன் வேறொரு தூதனும் வந்து தூபங்காட்டும் பொற்கலசத்தை பிடித்து பலிபீடத்தின் படியிலே நின்றான். அந்த இடத்துல என்னமோ நடக்க போகுது, வாதை தொடங்கப்பட போகிறது, ஒரு காரியம் சம்பவிக்க போகிறது. தூதன் வந்து நின்னாலே நம்ம தெரிஞ்சுக்கணும். தூபகலசத்தை பிடிச்சது தூதன் வந்து நிற்கிறானா, ஏதோ ஒரு காரியம், ஏதோ ஒரு காரியம். அங்கே தூதன் வந்து நிற்கிறான். சிங்காசனத்திற்கு முன்பாக இருந்த பொற்பீடத்தின் மேல் சகல பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடும் செலுத்தும்படி மிகுந்த தூபவர்க்கம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அன்ற நாட்களிலே, பழைய ஏற்பாட்டின் அன்றைய காலங்களிலே தூபவர்க்கம் செய்யறதுக்கு சில வழிமுறைகள், சில மெத்தடெல்லாம் ஆண்டவர் கொடுப்பார். இந்த மாதிரி பண்ணணும், இவ்வளவு கொடுக்கணும், சுகந்த கருவாப்பட்டையிலே நிறைய காரியங்களுக்கு வெள்ளை போலம், இதெல்லாம் இந்த இன்க்ரீடியன்ஸ் உள்ளுக்குள்ளே போடுறது, இதெல்லாம் இவ்வளவு நீங்கள் கொடுக்கணும், இது இந்த மாதிரி தைலத்தை கூட்டுகிற எந்த ஆத்மாவும் அதை அறுப்புண்டு போவான். இது வந்து ஆண்டவருக்கு செலுத்தப்படுகிற சுகந்த தூபவர்க்கம். இந்த மாதிரி தைலக்காரன் வேற யாராவது செஞ்சு அவன் யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுட்டானா அது வந்து அந்த குடும்பம் அவன் ஜனத்தாரில் இல்லாதபடி அறுப்புண்டு போவான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மெத்தடில் செய்கிற தூப வர்க்கம் ஆண்டவருக்கு தான். அப்படியெல்லாம் சில மெத்தடெல்லாம் இருக்குது, ரூல்ஸ் எல்லாம் இருக்குது பழைய ஏற்பாட்டு காலத்தில். இங்கே தூபவர்க்கத்துக்குள்ளே என்ன இருக்குதான்? பரிசுத்தவான்களுடைய ஜெபங்கள். நம்ம செய்கிற ஜெபமெல்லாம் ஒரு நேரம் நம்ம வீணாக போயிடும் நம்ம நினைக்கிறோம். இந்த உலகத்துக்காக, இந்த அணிந்து போகிற ஜனங்களுக்காக நம்ம பரிசுத்தத்தோடு ஏறெடுக்கிற அந்த ஸ்தோத்திர பலி, அந்த ஜெபங்கள், அந்த உகந்த ஜெபங்கள், உண்மையான ஜெபங்கள், உகந்த காணிக்கை, இதெல்லாம் என்ன ஆகும்னா தூபகலசத்தில் பிடித்து வைக்கப்படும். நம்முடைய கண்ணீரை கூட ஆண்டவர் பிடித்து வைக்கிறார். அதெல்லாம் தான் ஆண்டவருக்கு அப்படியே பலியாக ஏறெடுக்கப்படுமா. பரலோகத்தில் பலியாக ஏறெடுக்கப்படுகிறது. அன்றைய நாட்களே பழைய ஏற்பாட்டு காலத்தில் அதற்கு முன்னடையாளங்கள் காணப்பட்டது, நிழல் காணப்பட்டது. அதுக்கு சில காரியங்களெல்லாம் நீங்கள் போய் படித்து பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். அதெல்லாம் ஒவ்வொன்றா நம்ம எழுதி வச்சு அதில் படிக்கலாம். வெள்ளை போலம், சுகந்த கருவாப்பட்டை, இந்த பரிமளம், இந்த காரியங்கள் இதெல்லாம் உள்ளுக்குள்ளே அவங்க போட்டு பட்டை இப்படிலாம் அதெல்லாம் எழுதப்பட்டிருக்கும். அதில் அதெல்லாம் போட்டு அவங்க செய்வாங்க. ஆனால் பரலோகத்திலே தூபவர்க்கத்துக்குள்ளே என்ன இருக்குது? பரிசுத்தவான்களுடைய ஜெபம், நம்ம பண்ணுற ஜெபம், துதி ஸ்தோத்திரங்கள், நெருக்கத்தில் இடுக்கத்தில் கண்ணீரில் பரிசுத்தவான்கள் பண்ணுறாங்கல்ல, வேதனையில் உடல் பலவீனத்தில் தேவ சமூகத்தில் வந்து அப்பான்னு ஆராதிக்கிறாங்கல்ல, உபத்திரவ பாடுகளோட அந்த உகந்த விண்ணப்பங்கள் அதெல்லாம் அந்த தூப கலசத்துக்குள்ளே இருக்குது. அதுதான் பரிசுத்தவான்களுடைய ஜெபங்கள். பரிசுத்தவான்களுடைய ஜெபம் சாதாரணமானதில்லை. அப்படியே பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடும் பரிசுத்தவான்களுடைய அந்த விண்ணப்பம் அதெல்லாம் எவ்வளோ ஆண்டவருக்கு விலையேற பெற்றது தெரியுமா? இந்த உலகத்தில் ஒருவேளை அது ஒரு சாதாரண சத்தமாக எடுத்தவளை எப்போ பார்த்தாலும் ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி அற்பமாக பார்க்கப்படலாம். ஆனால் அப்படியே பிடிச்சிருவார். ஏன்னா பரிசுத்தத்தோட அப்படியே உபத்திரவத்தோட நடுங்கி பயந்து ஆண்டவருக்கு செலுத்தப்படுகிற அந்த ஜெபங்களெல்லாம் சாதாரணமானது கிடையாது. செலுத்தப்பட்ட தூபவர்க்கத்தின் புகையானது தூதனுடைய கையிலிருந்து தேவனுக்கு முன்பாக எழும்பிட்டு அப்படியே எழும்புது. தூதனுக்கு முன்னாடி எழும்புது. தூதன் அப்படியே அந்த தூபவர்க்கத்தை பிடிச்சிட்டு நிற்கிறான். தூப கலசத்திலிருந்து அந்த புகை அப்படியே ஜெபங்களோடு செலுத்தப்பட்ட புகை அப்படியே எழும்புது. அது வைத்து வைக்கப்பட்டிருக்கும். அதினதின் காலத்திலே செலுத்தப்படும்படி அது ஏறெடுக்கப்படும். பாருங்க, அதுக்கு நியமங்கள் காரியங்கள் உண்டு. இங்கே அரை மணி நேரம் அமைதல் உண்டாயிருச்சு, ஒரு காரியம் நடக்க போது. தூப கலசத்தில் போய் பலிபீடத்தின் படியில் தூதன் நின்றுட்டான். அப்படியே இந்த ஜெபம். ஏன்னா ஆண்டவரே இந்த ஜனங்களை பாருங்க, ஆண்டவரே இவ்வளோ பாடுகள், இந்த தேசத்தை அழிக்காதபடிக்கு இந்த அப்படியே அந்த விண்ணப்பங்களெல்லாம் உள்ளே இருக்குது. அது அப்படியே தேவனுக்கு முன்பாக போயிட்டு இருக்குது. அந்த கோபாக்கினை குறைக்கும்படி அந்த தூப கலசத்திலிருந்து அந்த ஜெபங்கள் அப்படியே பலிபீடத்தில் ஏறி நின்று அப்படியே போயிட்டு இருக்குது. வெளிப்படுத்தின விசேஷத்தில் எழுதப்பட்ட இந்த காரியம் முன்னாடி பழைய ஏற்பாட்டு பிரமாணங்களை எடுத்து பாருங்க. எங்கெல்லாம் தூபம் இருக்கும், எங்கெல்லாம் தூபம் செலுத்தப்படுதுன்னு பாருங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அது பரலோகத்தின் வரைக்கும் அந்த காரியங்கள் இருக்கிறது. ஆனால் முறைமைகள் வேற, காரியங்கள் வேற. அங்கே இந்த உலகத்தில் இருக்கிற சில வாசனை திரவியங்களை கொண்டு செலுத்தப்பட்டது. இங்கே பரிசுத்தவான்களுடைய ஜெபங்கள் அது ஆண்டவருக்கு முக்கியமானது, அப்படியே செலுத்தப்படுகிறது. பின்பு அந்த தூதன் தூப கலசத்தை எடுத்து அதை பலிபீடத்து நெருப்பினால் நிரப்பி பூமியிலே கொட்டினான். பலிபீடத்து நெருப்புகள், பலிபீடத்தில் நெருப்பு எப்போவுமே எரிஞ்சிட்டு இருக்கணும். பலிபீடம் எப்போவுமே எரிஞ்சிட்டே இருக்கணும். ஆண்டவரால் பற்ற வைக்கப்பட்ட அக்னி அது. அதில் பாருங்க, அன்றைக்கு பழைய ஏற்பாட்டு பிரமாணம் எப்போவுமே குத்து விளக்கு எரியணும், எப்போவுமே அந்த இடத்துல அனல் இருக்கணும், அனல் இருக்கணும், அனலாக இருக்கணும். அங்கே பலிபீடத்தில் நெருப்பு எரியுது. அந்த தூப கலசத்தில் அந்த நெருப்பை போட்டு பூமியிலே கொட்டினான் தூதன். பூமியில் போட்டுட்டான். அந்த ஜெபமெல்லாம் ஆண்டவருக்கு தூப கலசமாக போயிருச்சு. அந்த காரியத்தை, அந்த நெருப்பை எடுத்து என்ன பண்ணுறான்? பூமியிலே கொட்டினான். உடனே ஒரு காரியம் நடக்குது. உடனே சத்தங்களும் இடி முழக்கங்களும் மின்னல்களும் பூமி அதிர்ச்சிகளும் உண்டாயின. உலகம் நினச்சிட்டு இருக்கோம் எதை எப்பவும் போல ஒரு பூமி அதிர்ச்சி இல்லை. பலிபீடத்தில் இருக்கிற அந்த நெருப்பு தூப கலசத்திலிருந்து தூதனால் கொட்டப்பட்டிருக்கிறது. அன்றைய நாட்களில் நடக்கும், ஏழாம் முத்திரையின் காலத்தில் நடக்கும். அது உடஞ்சோன்னு நடக்கிற முதல் காரியம் தான். உடஞ்சோன்னு நடக்கிற முதல் காரியம் கொட்டுறான். அப்பொழுது எல்லாம் நடக்குது, இடி முழக்கம், மின்னல், சத்தம், பூமி அதிர்ச்சி. அப்பொழுது 7 எக்காலங்களையுடைய 7 தூதர்கள் எக்காலம் ஊதுகிறதற்கு தங்களை ஆயத்தப்படுத்தினார்கள். ரெடி ஆகிக்கிட்டாங்க. ஓ, கொட்டப்பட்டுருச்சு, நெருப்பு கொட்டப்பட்டுருச்சு. ஏழாம் முத்திரை உடஞ்சோன செய்யப்படுகிற முதல் காரியம் 7 அந்த எக்காலங்களை உடைய தூதர்கள் ரெடியாகிறாங்க. முதலாம் தூதன் எக்காலம் ஊதினான். அப்பொழுது இரத்தங்கலந்த கல்மழையும் அக்கினியும் உண்டாகி பூமியிலே கொட்டப்பட்டது. இதெல்லாம் லிட்டரலாக அப்படியே அர்த்தம் எடுத்துக்கொள்கிற கூடிய வார்த்தைகள் தான். இதெல்லாம் அப்படியே நம்ம அர்த்தம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காரியம் நடக்க போகிறது, ரத்தம் கலந்த கல்மழை உண்டாக போகிறது. முதலாம் தூதனுடைய எக்காலம் ஊதப்படும். அப்போ வேதம் இருக்காது, வேதத்தை பிடுங்கிடுவான். ஏதோ ஒரு சில பிள்ளைங்க வேதத்தை வச்சுருப்பாங்க, இருதயத்தில் வேதத்தை பதிச்சவங்க இருப்பாங்க, கைவிடப்பட்ட அந்த கூட்டத்துக்குள்ளே இருப்பாங்க. அந்த 3 வருஷம் உபத்திரவம், 3 வருஷம் மகா உபத்திரவம் கீழே இருக்கிறவங்களுக்கு தெரியும். இது வசனத்தில் இருக்குது, அவங்க பேசிக்குவாங்க. இது வெளிப்படுத்தின விசேஷத்தில் இத்தனாவது அதிகாரத்தில் இத்தனாவது இதில் இருக்குது. அப்பவும் கைவிடப்பட்ட பிள்ளைங்களுக்குள்ள வசனத்தை உடையவங்க இருப்பாங்க, அவங்க பேசிக்குவாங்க. முதலாம் தூதன் எக்காலம் ஊதிட்டான், நடக்குது பாரு கடைசி நாட்கள். ஒருவேளை அப்படியே அக்யூரேட்டாக தெரியலனா கூட அவங்களுக்கு தெரியும், இது கடைசி நாட்கள் நடக்கப்பட வேண்டிய காரியம், சீக்கிரம் வந்துருவார் ஆண்டவர் வந்துருவார்னு இருதயத்தை திடப்படுத்தி அப்படியே வச்சிருவாங்க. முதலா தூதன் எக்காலம் ஊதுனோன இந்த காரியம் நடக்கிறது, பூமியில கொட்டப்படுகிறது, ரத்தம் கலந்த கல்மழை அக்னி பூமியில கொட்டப்படுகிறது. அதனால் மரங்களில் 3ல் 1 பங்கு வெந்து போயிற்று, பசும் புல்லெல்லாம் எரிந்து போயிற்று. எல்லாம் எரிஞ்சிரும், எல்லாம் எரிஞ்சிரும். உலகம் அதற்கு சில காரியங்களை சொல்லும். ஆமாம், கொதி பூமி வெப்பநிலை ஆயிருச்சு, குளோபல் வார்மிங் ஆயிருச்சு, குளோபல் பாயிலிங் ஆயிருச்சு, அதாயிருச்சு, சூழ்நிலை மாறிச்சு, இப்படி சில காரியங்களை சொல்லும். ஆனால் உண்மை என்ன அப்படிங்கிறது ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம் தெரியும். முதலாம் தூதன் எக்காலம் ஊதிட்டான், முதலாம் தூதன் எக்காலம் ஊதிட்டான். 7 எக்காலங்களுடைய தூதர்கள் ஆயத்தமாக நின்றுட்டு இருக்கிறாங்க. எக்காலத்தை ஊதிட்டான். உடனே இந்த மாதிரி காரியம் நடந்துருச்சு. ரத்தம் கலந்த அந்த கல்மழை அக்னி எல்லாம் உண்டாகி எல்லாமே எரிஞ்சு போயிருச்சு. 3ல் 1 பங்கு, இதை நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கணும், 3ல் 1 பங்கு காரியங்கள். அடுத்தது இரண்டாம் தூதன் எக்காலம் ஊதினான். அப்பொழுது அக்கினியால் எரிகிற பெரிய மலை போன்றது ஒன்று சமுத்திரத்திலே போடப்பட்டது. அதனால் சமுத்திரத்தில் 3ல் 1 பங்கு இரத்தமாயிற்று. தண்ணி ரத்தமாக மாறும்.
தண்ணி ரத்தமாக மாறிடும். பெரிய மலை போன்றது ஒன்று சமுத்திரத்தில் இருக்கிற தண்ணீர். இன்றைக்கெல்லாம் கடல் நீரை பியூரிஃபை பண்ணி குடிக்கிற கூட்டம் அன்றைய நாட்கள் அப்படிலாம் டெக்னாலஜி அப்படி இப்படின்னு பண்ணுவாங்க. தண்ணி கஷ்டம். இப்போயே பாருங்கள், ஏஐ டெக்னாலஜினால் நிறைய காரியங்கள்னால தண்ணி வந்து ரொம்ப செலவாகுது. ஏன்னு சொன்னால் அதை குளிர்விக்கிறதுக்கு ரொம்ப தண்ணி தேவைப்படுமா. அப்போ தண்ணி பற்றாக்குறைக்கு இது முக்கியமான காரணம்னு சொல்லி இந்த வரலாற்று அந்த பூமியில் இருக்கிற சிலர் ஆராய்ச்சியாளர்கள் வந்து அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. உலக பிரகாரமான அந்த ஆராய்ச்சியாளர்கள் இந்த தண்ணி நில அமைப்பு இதையெல்லாம் பற்றி ஆராய்ச்சி பண்ணுறவங்க அவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ரொம்ப தண்ணி வந்து தேவைப்படுது, அதனால் தண்ணீர் பஞ்சம் உண்டாகிற சூழ்நிலை, ரொம்ப இந்த மாதிரி கம்ப்யூட்டருக்கெல்லாம் அதிகமான தண்ணி வந்து அதை குளிர்விக்கிறதுக்கு கொடுக்கப்படுகிற காரியங்கள் இதெல்லாம் வந்து பாருங்கள் நடக்கும். அப்போ சமுத்திரத்தின் தண்ணீரை கூட எடுத்து பயன்படுத்துகிற டெக்னாலஜி அது இப்போவே வந்து காரியத்தில் இருக்குது. அப்போ அந்த நாட்கள் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், சமுத்திரத்தில் பெரிய மலை போன்றது ஒன்று விழுகும்போது, இரண்டாம் தூதன் எக்காலம் ஊதும் போது தண்ணி ரத்தமாக மாறிடும். சமுத்திரத்தின் தண்ணி ரத்தமாக மாறிடும். அதனால் சமுத்திரத்தில் மூன்றில் ஒரு பங்கு என்ன ஆயிடுச்சு? ரத்தமாயிற்று. சமுத்திரத்தில் இருந்த ஜீவனுள்ள சிருஷ்டிகளில் மூன்றில் ஒரு பங்கு செத்து போயிற்று. கப்பல்களில் மூன்றில் ஒரு பங்கு சேதமாயிற்று. அப்போ அந்த மலை போன்றது ஒன்று விழுகும்போது கப்பல் போயிட்டு இருந்திருக்கும் இல்லையா? கப்பலில் மூன்றில் ஒரு பங்கு சேதமாயிற்று. பாருங்க, ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு இனி வருகிற நாட்களில் நடக்க போகிறது நம்மளுக்கு வேதத்தில் இப்பயே எழுதப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த காரியங்கள் நடக்கும் அப்படின்னா எப்படி திட்டம் பண்ணப்பட்டிருக்கிறது. நம் தேவன் எப்பேற்பட்ட தேவன் பாருங்க. அவர் அனந்த ஞானமுள்ள தேவன், எப்பேற்பட்ட தேவன். அந்த நாட்களில் என்ன நடக்கும், எப்படி நடக்கும், யார் யார் இதில் கைவிடப்படுவாங்க, எல்லா லிஸ்ட்டும் அவருக்கு தெரியும். அனந்த ஞானமுள்ள தேவன். யார் எப்படி, யார் என்ன பண்ணுவாங்க, யார் ஜெயிப்பாங்க, யார் ஓடி முடிப்பாங்க, எல்லா காரியமும். பிசாசுக்கு ஃப்யூச்சர் தெரியாது. அவன் எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். ஆனால் ஆண்டவருக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியும். ஆனாலும் கிருபையினால் அவர் சேருகிற அந்த கூட்டத்தை, அவர் சமூகத்தில் சேருகிற கூட்டத்தை கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவுன்னு சொல்லி தேவ சமூகத்தில் சேருகிற கூட்டத்தை மட்டும் தள்ளியே விட மாட்டார், தள்ளியே விட மாட்டார். நம்ம எடுக்கிற முயற்சி, ஜெபம், அதிகாலை ஜெபங்கள், நம்ம நேரத்தை கொடுக்கறது, கஷ்டத்தோட ஆண்டு சமூகத்தில் வர்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. சில நேரங்களில் சில பாடுகள் உபத்திரவங்களின் வழியாக நம்மளை பிடிச்சு கொள்றாரு. ஒருவேளை நம்ம யோசிச்சு பாருங்க, எல்லாம் நல்லா இருந்தால் நம்ம தேடி இருப்போமா ஆண்டவரை? இங்கே இருக்கிற முக்காவாசி கூட்டம், இங்கே சேர்ந்து கொண்ட முள்ளுகளுக்குள் லீலி புஷ்பம் ஊழியத்தில் இணைந்திருக்கிற நம்ம எல்லாருமே, முக்காவாசி நம்ம சொல்ல முடியாது, எல்லாருமே உபத்திரவத்தின் பாடுகள் வழியாக நம்ம வந்தவங்க, உபத்திரவத்தின் பாதைகள் வழியாக வந்தவங்க. ஏன் ஆண்டவர் இப்படி கூட்டி சேர்த்து வச்சிருக்காரு? ரொம்ப ஒரு காரியமாக கொஞ்சம் கூட்டமாக இருந்தாலும் தரமுள்ளவர்களாக அப்படியே அப்படியே இணைச்சி ஏன் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னால், நம்மை கொண்டு ஒரு பெரிய அசைவை உண்டாக்க, தேசத்திலே ஒரு அசைவை உண்டாக்க நம்மை கொண்டு நம்மை ஆண்டவர் முன்குறித்து தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனால தான் ஒரு குரூப்பாக அப்படியே ஒரு கூட்டமாக ஒரு குடும்பமாக ஆண்டவர் நம்மளை ஒன்றாக இணைத்து சேர்த்து வைத்திருக்கிறார். இன்றைக்கெல்லாம் ஊழியத்தில் நீங்கள் ஒவ்வொருவருமே பயன்படுறீங்க, யாருமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாரும் ஒரு ஊழியத்தை நீங்கள் கையில் வச்சிருக்கிறீங்க. இந்த முள்ளுகளுக்கு லீலி புஷ்பம் உங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்மாக ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யறதுக்கு உங்களுக்கு ஆண்டவர் கிருபையாக கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு ஜெபம் நடக்குது பாருங்க. ஆண்டவரை நம்ம துதிக்கலாம். நம்ம முள்ளுகளுக்குள் லீலி புஷ்பம் ஊழியத்தில் தினமும் ஜெபம் நடக்குது. எவ்வளோ ஒரு ஆசீர்வாதமான காரியம் பாருங்க. நம்ம ஒவ்வொருவரும் தான் இதுக்கு காரணம். நான் நீ தான் அப்படின்றது இல்லை, எல்லாருமே உள்ளே இருக்கோம், எல்லாரும் உள்ளே இருக்கோம், எல்லாரும் ஒரு ஜெபத்தில் ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணுறோம் பாருங்க. அப்போ எல்லாரையும் ஆண்டவர் செயல்படுகிறவர்களாக ஆண்டவர் வைத்திருக்கிறார். அப்போ இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்குது. கப்பல் மேலே விழுகுது, கப்பல்கள் சேதமாகுது, சமுத்திரத்திலோட தண்ணீரில் 3/3 பங்கு சேதமாயிற்று. 2 தூதன் எக்காளம் ஊதி முடிச்சிட்டாங்க. அடுத்தது 3ஆம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது ஒரு பெரிய நட்சத்திரம் தீவெட்டியை போல எரிந்து வானத்திலிருந்து விழுந்தது. அது ஆறுகளில் 3/3 பங்கின் மேலும் நீரூற்றுகளின் மேலும் விழுந்தது. நீரூற்றுகளில் விழுகுது, ஆறுகளில் விழுகுது. அப்போ நீரூற்று, போர் வாட்டர் சொல்கிறோம்ல, நீரூற்று, நீரில் ஊறி வருகிற ஊற்று, நீரூற்று, போர் எல்லாமே என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் கசப்பான தண்ணியாக மாறிடுச்சு, கசப்பாயிருச்சு, தண்ணி கசப்பாயிருச்சு. நினச்சி பாருங்க, சமுத்திரத்தில் இருக்கிற தண்ணியும் ரத்தமாக மாறிடுச்சு. பியூரிஃபை பண்ணி குடிக்கிறதுக்கும் வழி இல்லை. இங்கே ஆறுல, போரில், எல்லாத்துலேயும், ஊற்று நீரில் எல்லாத்துலேயும் இந்த ஒரு பெரிய ஒரு நட்சத்திரம் வந்து விழுந்துருச்சு. அப்போ அந்த தண்ணியெல்லாம் கசப்பு தண்ணியாக மாறிடுச்சு, கசப்பு மாறிடுச்சு. இந்த கசப்பு தண்ணியை குடிக்கிறதுனால என்ன நடக்குது? வழி இல்லாமல் அந்த கசப்பு தண்ணியை குடிக்கிறாங்க. இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி குறைவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் தண்ணியை குடிக்க மாட்டாங்க. அன்றைய நாட்களே கோயம்புத்தூர் நாங்கள் பிறந்து வளர்ந்து இருந்ததெல்லாம் சிறுவாணி தண்ணி. அப்போல்லாம் கோயம்புத்தூரில் சிறுவாணி வாட்டர் குளிக்கிறதுலேருந்து யூஸ் பண்ண எல்லாத்துக்கும் சிறுவாணி வாட்டர் தான் பயங்கரமாக இருக்கும். பெண்களுக்கு அந்த தலைமுடியிலேருந்து அவங்களுடைய சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும் சிறுவாணி வாட்டர். நாங்கள் இங்கே பல்லடம் வருவோம். பல்லடம் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 3/4 மணி நேரம் ட்ராவல். இப்போ நாங்கள் இருக்கிற இடம் எங்கள் அம்மாச்சி வீடு. அப்போ தண்ணி வந்து அப்போ இன்னும் அது அத்திக்கடவு கூட்டு குடிநீர் திட்டமெல்லாம் அப்போ வர கிடையாது. அப்போ இந்த கிணத்துல இருக்கிற தண்ணீர் அந்த மாதிரி கொஞ்சம் கசப்பு தண்ணி தான். கொஞ்சம் கசப்பு தண்ணின்னு சொல்ல முடியாது, சப்ப தண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பு தண்ணி பாதி அதில் வந்து உப்பு கலந்துருக்கும். ரொம்ப சிறுவாணி தண்ணி எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள். உலகத்திலே 2வது இடம் சிறுவாணி தண்ணிக்கு. அதை குடித்தவங்களுக்கு இது குடித்தா எப்படி இருக்கும்? நாங்களாம் என்ன பண்ணுவோம், சின்ன சின்ன பிள்ளைங்க, நாங்கள் 3 பேர் சகோதரிகள், பிடிக்கவே பிடிக்காது எங்களுக்கு தண்ணி. எங்கள் அம்மா அதை குடித்து வளர்ந்துருக்காங்க, அந்த கிணத்து தண்ணியில் தான் குடித்து வளர்ந்தவங்க. கோயம்புத்தூரில் வந்து அப்பா போலீஸ் இருக்கிறனால அங்கே செட்டில் ஆகிட்டாங்க. அப்பா வந்து B4 கிரைமில் இருந்தாங்க. அப்படி அப்படியே ஒவ்வொரு ஸ்டேஷனாக B11 station அப்படி நிறைய இடத்துல இருந்திருக்காங்க. இப்போ இங்கே இந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு கஷ்டம் எங்களுக்கு. ஆனால் இன்றைக்கு இந்த பல்லடத்துக்குள்ளே நாங்கள் இருக்கோம். ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சுன்னா அத்திக்கடவு கூட்டு குடிநீர் திட்டம் வந்துருச்சு. அந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு எவ்வளோ நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் நம்ம ஊர் தண்ணி மாற்றி குடித்தா நம்மளுக்கு சேராது பாருங்கள், ரொம்ப இதாக இருக்கும். ஆனால் இங்கே என்ன நடக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த காரியத்தை நான் சொல்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் தண்ணி டேஸ்ட்டு கம்மியாகிட்டால் முடியாது நம்மளுக்கு. இன்றைக்கெல்லாம் அதெல்லாம் போயிருச்சு. இன்றைக்கெல்லாம் வந்து can water வாங்குகிறோம், வாட்டர் ப்யூரிஃபைல பண்ணி குடிக்கிறோம். ஆனால் நிறைய இதில் ப்ளஸ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் can water குடிக்கிறவங்களுக்கெல்லாம் உடம்புல ரொம்ப பிரச்சனை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பேசாமல் நீங்கள் போர் வாட்டர் குடிக்கலாம், தண்ணி வந்து கொஞ்சம் அது கம்மியாக இருந்தாலும். இதுக்கப்புறம் சேலம், நாங்கள் சேலத்துக்கு நான் மேரேஜ் ஆகி போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போர் வாட்ரு தான் நாங்கள் குடிப்போம். அங்கே தண்ணி வரும், அங்கே காவேரி வாட்ரு வரும். அதை விட எங்களுக்கு என்ன பிடிக்கும்னா எங்களோட போர்லேருந்து எடுக்கிற தண்ணி அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் அதாவது இதாக இருந்தாலும் ரொம்ப அதாவது ரொம்ப அப்படியே நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த தண்ணி நல்லாயிருக்கும். அப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம குடிக்கிற தண்ணியிலே இவ்வளோ வித்தியாசம் இருக்குதே. அப்போ அன்றைக்கு உபத்திரவத்தின் காலத்தில் கைவிடப்பட்டவங்க அந்த கசப்பான தண்ணியை தான் குடிக்க வேண்டிய நிலைமை அவங்களுக்கு வந்துடும். கசப்பான தண்ணி எந்த ஒரு இதுலேயுமே பியூரிஃபை பண்ணி அவங்க ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால என்ன நடக்கும் பாருங்க, மனுஷங்க செத்து போயிடுவாங்களாம். அநேகர் செத்து போயிடுவாங்க. மனுஷரில் அநேகர் செத்தார்கள், செத்துறாங்க. இந்த தண்ணியை குடிச்சேன்னா வேறு தண்ணி இல்லை குடிக்கிறதுக்கு, தண்ணி தாகம், தண்ணியை குடிக்கிறதுக்கு இல்லை. அதனால என்ன நடக்க போகுது பின்னாடி, அந்த முத்திரையை கையில் பதிச்சவங்க விற்கவும் கொல்லவும் கூடாது, பரவாயில்ல நம்ம போட்டுக்கலாம்னு சொல்லி வலது கையிலையும் நெற்றிலையும் முத்திரையை பதிச்ச ஜனங்கள் என்ன பண்ண போகிறாங்க, அந்த தண்ணியை குடிச்சு சாக போகிறாங்க. ஆனால் அப்பவும் ஒரு கூட்டம் இருக்கும், அப்பவும் ஒரு கூட்டம் இருக்கும். இதுதான் பெரிய ஆச்சரியமானது பாருங்க. எலியாவை ஆண்டவர் அந்த பஞ்சத்தில் கஷ்டத்தில் எப்படி அழகாக கேரீத் ஆற்றங்கரையில் ஒளிச்சு வச்சு காப்பாற்றுவார். கேரீத்தில் ஆற்று தண்ணீர் வற்றிரும், நீ போ விதவை வீட்டுக்கு போன்னு சொல்லி அனுப்புவார். அழகாக சேஃபாக வச்சுருப்பார். அங்கே எலியா வந்து அருமையாக பஞ்ச காலத்தில் ஆண்டவர் அழகாக காப்பாற்றி கொண்டு வந்துடுவார். இங்கே அப்படி தான் ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்துக்கு எப்படி தண்ணி கிடைக்கும், அந்த கூட்டம் எப்படி உயிரோடு இருக்கும். பகிரங்க வருகையில் ஆண்டவர் சந்திக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வைத்து வைக்கப்பட்டிருக்கும். அந்த கூட்டத்துக்கு தெரியாது, இவங்கிட்ட இருந்த முத்திரையை வாங்காமல், சத்ருவினுடைய முத்திரையை வாங்காமல். ஆனால் அது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அதுக்குள்ளே இருந்து உபத்திரவத்தில் அதெல்லாம் பயங்கரமான ஒரு கிருபை இருந்தால் மாத்திரம்தான் அதில் இருந்து தப்பிச்சு வர முடியும். அந்த நிலைமைக்கெல்லாம் நம்ம போய்விடவே கூடாது, அதை நம்ம திங்க் பண்ணவே கூடாது. சில நேரத்தில் அந்த ரகசிய வருகை குறித்த படங்கள்லாம் பார்க்கும்போது நான் யோசிப்பேன், நான் ரொம்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த காரியம் என்னோடய இருதயத்தில் ஓடிட்டு கூட இருந்துச்சு. எப்படி இருக்கும் அந்த காரியம், எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கணும். ஐயோ, அதை மட்டும் நினச்சிடவே கூடாது நம்ம, அதை மட்டும் நம்ம நினச்சிடவே கூடாது. சேஃபாக நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா போயிடணும். பயங்கரமாக இருக்கும் அந்த ரகசிய வருகையோட அந்த படத்தில் பார்க்குறக்கே நமக்கு இப்படி இருக்குதே. ஒரு சாதாரண அதை வந்து தேவனுடைய பிள்ளைகள் ஒரு படமாக்கியிருக்கிறாங்க, அநேகர் ரட்சிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக. அதெல்லாம் பார்க்கும்போதே நம்மளுக்கு இப்படி இருக்குதே, அது நடக்கும்போது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ரொம்ப கஷ்டம். அப்போ இங்கே ஒரு கூட்டம் அப்பவும் இருக்கும். அந்த கூட்டத்துக்கு எப்படி தண்ணி கிடைக்கும், எப்படி நடத்தும், அந்த ஆண்டவர் அழகாக நடத்தி பகிரங்க வருகையில் அவர் பகிரங்கமாக வந்து இறங்கும் போது அந்த ஒலிவ மலையில் ஒரு வலது பாதமும் இடது பாதமும் அப்படியே ஒலிவ மலை ரெண்டாக பிரிஞ்சு அவர் வந்து இறங்கும் போது அவரை சந்திக்க அந்த கூட்டத்தை ஆயத்தமாக ஆண்டவர் வச்சிருப்பார். அநேகர் செத்து போயிடுவாங்க இந்த எட்டி அந்த தண்ணி வந்து கசப்பாக மாறினதுனால. அடுத்தது பாருங்க, நான்காம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது சூரியனில் மூன்றில் ஒரு பங்கும் சந்திரனில் மூன்றில் ஒரு பங்கும் நட்சத்திரங்களில் மூன்றில் ஒரு பங்கும் சேதப்பட்டது. அவற்றவற்றில் மூன்றில் ஒரு பங்கு இருளடைந்தது. பகலிலும் மூன்றில் ஒரு பங்கு பிரகாசம் இல்லாமல் போயிற்று. இரவிலும் அப்படியே ஆயிற்று. பார்த்தீங்களா, இது நடக்க போகுது. எல்லாம் இருட்டாக மாறிடும், பகலே இருட்டாக மாறப்போகுது. இன்னும் கொஞ்ச நாள் தான். நினச்சி பாருங்கள், இப்போ கொஞ்சம் அப்படியே மோடம் போட்டாலோ கொஞ்சம் இடி இடித்தாலோ உடனே நாங்கள் ஃபோன் பண்ணி, நாங்கள் சிஸ்டர்ஸ்குள்ளே என்ன வேலை, ஃபோன் பண்ணி ஐயோ ஆண்டவர் வந்துடுவார், நம்மளுக்கு அந்த சிந்தை வருங்க. அப்படி தான் மாறுது பாருங்க. கொஞ்சம் அப்படியே இருட்டாக கொஞ்சம் கிளைமேட் மாறினாலே நம்மளுக்கு அந்த உணர்வு எல்லாருக்கும், எங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம இந்த இணைப்பில் இருக்கிற எல்லாருக்குமே தோணும்ல. அந்த வானத்துலேருந்து ஏதாவது ஒரு சத்தம் கேட்டால் மற்றவங்களுக்கு அது என்ன சத்தமோ நமக்கு எப்படி தோணும், அது நம்ம எல்லாருக்கும் எப்படி தோணும், ஐயோ ஆண்டவர் இப்போ வரும்போது இப்படி தானே இருக்கும், ஏதோ ஒரு சிந்தை வந்துடும். நம்ம எவ்வளவு தான் நல்ல நாலேஜபிளாக மெச்சூர்டாக நம்ம இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம பைபிளை படிக்கிற நமக்கு கண்டிப்பாக வானத்துலேருந்து ஏதாவதுன்னு கேட்டால் நம்ம நினைவு அப்படியே அப்படியே அப்படி அப்படியே போயிடும், பைபிளுக்குள்ளே நம்ம போயிடுவோம். ஐயோ ஏதோ ஒரு சத்தம் கேட்குது என்ன. அப்போ பாருங்கள், இங்கே வானம் திடீர்னு இருட்டானா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். பகலில் இருட்டானா எப்படி இருக்கும். இதெல்லாம் எங்கே நடந்துச்சு? எகிப்தியருடைய அந்த நாட்களில் நடந்துச்சுல்ல. 3 நாள் காரிருள், ஒருவரை ஒருவர் பார்க்க முடியலையா. ஆண்டவர் மாற்றி காட்டினார். 3 நாள் இருட்டாக இந்த உலகம் இருந்துச்சா? இருந்துச்சு. ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை கூட்டிகிட்டு வர்றதுக்கு அப்படி ஆண்டவர் செய்தார். அதே போல தான் வந்து கடைசி நாட்களில் 7வது அந்த முத்திரை உடைக்கப்படும் போது, அந்த 7 எக்காலம் ஊதப்படும் போது, 4வது தூதனுடைய அந்த எக்காலத்தில் இந்த காரியம் நடக்கும். எல்லாம் மூன்றில் ஒரு பங்கு. அதை நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கணும் பாருங்க. மூன்றில் ஒரு பங்கு, மூன்றில் ஒரு பங்கு, மூன்றில் ஒரு பங்கு. வானத்திலிருந்து விழுந்த தூதர்கள் மூன்றில் ஒரு பங்கு, அவங்க விழுந்த தூதர்களும் மூன்றில் ஒரு பங்கு. இங்கே செத்து போனது, சேதமானது, இது நடந்தது எல்லாம் மூன்றில் ஒரு பங்கு, மூன்றில் ஒரு பங்கு. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வச்சிருப்பார். கொஞ்சம் கொஞ்சம் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு, பிரித்தெடுக்கப்பட்டவங்களுக்கு ஒரு குரூப் அப்படியே மிச்சம் வச்சுட்டே வருவார் பாருங்களேன், மிச்சம் வச்சுட்டே வருவார். அது எவ்வளோ ஆச்சரியமானது, அது எப்படி என்ன, அதெல்லாம் நம்ம யோசிக்கவே முடியாது. அதுதான் ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே, அதிசயம் செய்திடுங்க, அற்புதம் செய்திடுங்க. இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, இப்பவே தந்திடுங்க, இன்றைக்கே தந்திடுங்க. இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, இப்பவே தந்திடுங்க, இன்றைக்கே தந்திடுங்க. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. ஆண்டவர் பாருங்க, ஆராய்ந்து முடியாத காரியங்கள். யோபு சொல்லுவார், ஆராய்ந்து முடியாத காரியங்களை செய்கிறவர். ஆமாம், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவர். முடியவே முடியாது. நம்ம ஆராய்ந்து பார்க்கறதுக்கு ஒன்றும் நம்ம மனித மூளை அறிவினால் அது முடியாது. அவர் தான் நம்மளுக்கு அறிவை கொடுத்துருக்கிறார். இன்னைக்கு டெக்னாலஜி என்னென்ன கண்டுபிடிக்கிறாங்க, என்னென்ன காரியம் உலகத்தில் திரும்பி பாருங்க. கடைசி நாட்கள் அறிவு பெருகி போகும். சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் சில காரியங்களை பேசுகிறாங்க, சின்ன சின்ன குழந்தைங்களாம் சில காரியங்களை பேசுகிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக அதிசயமாக இருக்குது பாருங்க. இங்கே நடக்க போகிறது பிரகாசம் போயிடும், பகலில் இருட்டாயிரும், மூன்றில் ஒரு பங்கு இருட்டாயிரும். பகல்லையும் அப்படிதான் இருக்கும், நைட்லையும் அப்படிதான் இருக்கும். நினச்சி பாருங்க எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. பின்பு ஒரு தூதன் வானத்தின் மத்தியிலே பறந்து வர கண்டேன். ஒரு தூதன் அப்படியே வானத்தின் மத்தியில் அப்படியே சென்ட்ரலில் பறந்து வராரு. அவன் மகா சத்தமிட்டு, இனி எக்காலம் ஊத போகிற மற்ற 3 தூதருடைய எக்கால சத்தங்களினால் பூமியில் குடியிருக்கிறவர்களுக்கு ஐயோ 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 என்று சொல்ல கேட்டேன். ஐயோ அப்படின்னா என்ன மீன் பண்ணுது பைபிள்? ஆபத்து வரும், ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லி அதுதான் அர்த்தம். ஐயோ அப்படின்னு சொன்னால் ரொம்ப துக்கமான நேரத்தில் இந்த ஐயோங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுவோம்.
ஆபத்து வரப்போகுது, இன்னொரு 3 எக்காலம் தான் இருக்குது, 3 எக்காலம் பாக்கி, நம்ம படிக்க போகிறோம், நாளையிலிருந்து படிக்க போகிறோம். அந்த 3 எக்காலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 எக்காலத்தை ஊதும் போது ஆபத்து வரும் என்று சொல்லி இப்படிப்பட்ட காரியங்களை ரகசியங்களை ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். பிரியமானவர்களை, பேர்பட்ட தேவன் நம்முடைய தேவன், எவ்வளோ பெரிய தேவன், எவ்வளோ பெரிய வல்லமையின் தேவன், எவ்வளோ பராக்கிரமம் உள்ள தேவன். ஆண்டவர் அப்பேற்பட்ட காரியங்களை நமக்கு வைத்திருக்கிறார். அப்பேற்பட்ட தேவன் ரகசியங்களை, காரியங்களை, இந்த காரியங்களை எப்படி ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த காலத்தில் நம்ம இருக்கக்கூடாது, உபத்திரவத்தின் காலத்தில் சபை இருக்கக்கூடாது, எடுத்துக்கொள்ளப்பட்டுறணும், ரகசிய வருகையில நம்ம போயிடணும். அதற்கு என்ன செய்யணும்? நம்ம தகுதிப்படணும். ஏன் இதெல்லாம் எழுதப்பட்டிருக்குது? நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக எழுதப்பட்டிருக்கு. இந்த இடத்துல நீ கைவிடப்பட்டுறாதன்றதுக்காக எழுதப்பட்டிருக்குது. இங்கே நீ விடப்பட்டுறாத மகனே மகளே, இவ்வளோ கஷ்டம் வரப்போகுது, இவ்வளோ பிரச்சனை வரப்போகுது, இத்தனை கஷ்டத்தில் நீ கஷ்டப்பட்டு நீ வரணுமா? வேண்டாம், இப்போவே நீ வந்துரு, இப்போவே வந்துரு. அந்த எக்காலம் ஊதும் போது, அந்த கடைசி எக்காலம் ஊதும் போது எப்போ அப்படின்னு சொன்னால் அந்த ரகசிய வருகையிலையும் எக்காலம் தான் ஊத போகிறாங்க. கடைசி எக்காலம் அதில் ஊதும் போது கிறிஸ்துவுக்குள் மரித்த பரிசுத்தவான்கள் முதலாவது எந்திரிப்பாங்க. பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் எடுத்துக்கொள்ளப்படும். ஒருவேளை ரகசிய வருகைக்கு முன்னாடி நமக்கு மரணம் வந்துருச்சு அப்படின்னா ஆண்டவருடைய அந்த வருகையை நம்ம மரணத்தில் நம்ம பார்த்துட்டோம்னா முதலாவது நம்மளை தான் உயிர்த்தெழ வைப்பார். மரித்த பரிசுத்தவான்கள் முதலாவது எந்திரிப்பாங்க, பின்னாடி உயிரோடு இருக்கிறவங்க எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. எப்படியும் ஆண்டவர் நம்ம எடுத்துக்கொள்ளணும், எடுத்துக்கொள்ளப்படுகிற கூட்டத்தில் காணப்படணும். இந்த நாள் முழுவதும் இந்த சிந்தை நமக்கு இருக்கட்டும், இந்த நாள் முழுவதும் சிந்தை இருக்கட்டும். அப்பா நாங்கள் கைவிடப்பட்டக்கூடாதுப்பா, நாங்கள் எடுத்துக்கொள்ளப்படணும். இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு கொடுத்த வார்த்தையே கைவிடாதிருப்பேன் என்கிற வார்த்தை தான். இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே நான் வாசம் பண்ணி அவர்களை நான் கைவிட மாட்டேன்னு கொடுத்துருக்கிறாரு. அதே போல் ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார். அப்படியே ஜெப நிலையிலே காணப்படுவோம். நம்ம.